மகர ராசி எண்ணம் போல வாழ்க்கைங்கிறத மதிச்சு வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகா இருந்தா போதும்டா, எல்லாமே அழகா மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலவே நெகட்டிவான விஷயத்த கூட பாசிட்டிவா நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா அங்க எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலமாக இருந்தாலும் அதை வந்துட்டு பாசிட்டிவா பார்த்து அந்த கஷ்டத்தை வந்துட்டு எந்த விதத்துல போக்கலாங்கன்னு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசுல தெளிவு இருக்கும், செயல்பாடுகள்ல வலிமை இருக்கும். இது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லயுமே மத்தவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி. ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்திருந்தா கூட, அடா அவங்க போய் யாரு என்னவோ தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் அவங்க யாரு என்னங்கிறத யோசிப்பாங்க. குறிப்பா தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி முதல் 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால 100க்கு 100%, அதாவது கதறி கதறி அழுதாலும் சரி, கண்டுக்க ஆள் இல்ல, கஷ்டம் போகல, நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்றதுக்கு ஏன் பார்வையால கூட இருக்கியா இல்லையான்னு பார்க்க கூட ஆட்கள் இல்ல. இந்த நிலையில மாற்றம் வரப்போகுது. உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில மாறப்போகுது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க, ஆடு தன்னால அவன் தலையை கொடுக்குதுடா வெட்டிடுவோங்கிற மாதிரி. மத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க யோசிச்சு அவங்களுக்கு உதவி ஓடி செய்யறதுனாலவே அவங்க ஈஸியா கஷ்டமே இல்லைனாலையும் சரி, உங்ககிட்ட 10 ரூபாய் இருக்குனாக்கா அதுக்கு பல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட அதை பறிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த 10 ரூபாய் இருந்தா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை சாப்பாடை சாப்பிடுவீங்கிறது தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட நிறைய பேர் துரோகத்தால அதை பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. உண்மைதானே? இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யாரு என்ன பண்ணாலும் சரி, சொல்லுவாங்க இல்லையா, யாரு என்னத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது. அதேதாங்க மகர ராசிக்குடைய அந்த நல்ல குணத்துக்கு 4 கிரகங்களை வந்துட்டு சாதகமா நின்னு உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வா மாத்தி கொடுக்குறாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கைன்னு சொல்றியம்மா அப்படின்னா என்ன, அதனால எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? மகர ராசிக்கு அடுத்ததுங்க ஜாக்பட், பணம், அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையை நாங்க என்ன சொல்லுவோம்னாக்கா சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற போகுது. இது வந்து மிகப்பெரிய அரிய நிகழ்வுங்க. இதோடைய தாக்கம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இது வந்து மீன ராசியில ஏற்கனவே ராகு பகவான் இருந்துட்டு வர்றார். அதே மாதிரி கடந்த மாதம் ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். அதே நேரத்துல மீன ராசியில சுக்கிர பகவான் உச்ச பலத்துல இப்ப இருந்துகிட்டு இருக்கார்.
அது மட்டும் இல்லாம வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியில இந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்ச பங்கமா இருக்கிறதுனால தான் இது நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாகி இருக்கு. இதை தொடர்ந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். சோ இப்படி 4 கிரகங்களும் அங்க உட்காரக்கூடிய நிலைதான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால யோகத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலவே நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இந்த மனப்பாவம் அதிகமா கொண்டவங்க. மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர் இவராதான் இருப்பார். எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோட செய்யக்கூடியவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த முயற்சியால சாதித்து காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா இந்த மகரம் என்ன தெரியும் பண்ணிருப்பாங்க, உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கிறதுனால நிறைய பேரை இழந்திருப்பாங்க, நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க. இவங்க இழக்காத விஷயமே இருக்காது. இதான் சொல்றேன் இல்லையா, சரியா நண்பர்கள் இருந்திருக்க மாட்டாங்க, உறவுக்காரங்க இருந்த மாட்டாங்க, பண கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, மன கஷ்டம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இழப்பதற்கு நீ ஒண்ணும் இல்லடா, அட போங்கடா அப்படிங்கிற அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருந்த நீங்க கடின உழைப்புக்கும் பெயர் பெற்றவங்க. அதாவது கஷ்டமே வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க. வாங்கக்கூடிய சம்பளம் மொத்தமும் செலவு செஞ்சாலும் சரி அடுத்து உழைக்க போவீங்க. திருமணம், வேலை, குழந்தை பாக்கின்னு எல்லா விஷயத்திலையும் தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப உடைய ராசியில 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு 4 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை வருவதனால நீங்க கேட்கக்கூடிய இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சில கிரகங்களுடைய சேர்க்கை சனி ஆதிக்கத்துல இருக்கிறதுனால மகர ராசிகளுக்கு கண்டிப்பா மார்ச் மாத காலகட்டத்துல இருந்து பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடுது. தொழில் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. உத்தியோக ரீதியா நிச்சயமா நல்ல மாற்றமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. புதிய தொழில்கள், புதிய முயற்சிகளை தொடங்கி வெற்றிகளை அடைய போறீங்க. தொழில நல்ல லாபம் பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியை அடைய போறீங்க. தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். பணம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே தீருது. புதுசா வேலை தேடுறவங்களுக்கு கூட நல்ல அளவுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையிலிருந்து நல்ல வேலைக்கு மாறிப்பீங்க. நல்ல சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலகட்டமா இருக்கு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. அரசு துறையில இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தேர்வு எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களா, அதுல வந்து வெற்றி கிடைக்கும். திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பேர் பெறுவதற்கான யோகம் இருக்கு. மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. விட்டு கொடுத்து இன்னும் அந்யோன்யமா இருக்க போறீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்ப சரியாகுது. புதுசா வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களை திரும்ப உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பு, இடம் மாறக்கூடிய யோகம் இருக்கு. சொத்துக்களை வித்துட்டு போனவங்களாம் இனி அதை வாங்குவதற்கான யோகமான காலகட்டமா இருக்க போகுது.
குறிப்பா சொத்து வாங்குவதற்கான சிறப்பான நேரமா இருக்குங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. கல்வி நிலையை பொறுத்திருக்க முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க. ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுவது, இடம் மாற்றம் செய்வதற்கான யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலகட்டமா இருக்கிறதுனால நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. எடுத்த வேலை எல்லாத்துலயுமே வெற்றி அடைய போறீங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய நிலையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு காலடி எடுத்து வைக்க போறீங்க. ப்ரமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதாலும் சரி, எல்லா விதங்கள்லயும் உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது. மாணவர்கள்லாம் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை எடுப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல படிப்புல கவனம் அதிகமாகும். தேவையற்ற நண்பர்களிடந்து விலகி வெளியே வந்துருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொபைல் போனை எடுக்கவே எடுக்காதீங்க. நேரத்தை வந்து அனாவசியமா வீண் அடிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இனி வரதெல்லாம் உங்களுக்கு நல்லதா நடக்குதுன்னு நான் சொன்னாலும் வாரகமனுடைய வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய திட்டங்களை செயல்படுத்தி நல்ல வெற்றி பெற போறீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இனிமையாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. குறிப்பா நல்ல நிதி நிலைமை இருக்க போகுதுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கேட்ட இடத்திலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைச்சிருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். அந்த தொழில்ல உங்களுக்கு மிக உதவிகரமாகவும் நிரந்தரமாகவும் சில வேலையாட்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமாக சரி செய்ய போறீங்க. ஆனா இந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த மட்டும் சுத்தமா தவிர்க்கணும். தங்க நகைகளை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த செயல்களை வந்து சுத்தமா தவிர்த்துடணும். அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் படப்பிடிப்பின் போது மத்தவங்க கிட்ட அதிகமா நெருக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது. பொது விஷயங்கள்ல கலந்துரையாடுறப்போ கொஞ்சம் பார்த்து சூதானமா பேசுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் ஐயனாருக்கு புளி சாதம் படைத்து வணங்குவதனால உங்களுடைய கசப்பான வாழ்க்கை நிலை மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திரடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இதுல உத்திரடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்கு என்ன வழி? சதா நேரமும் இதே சிந்தனையோடு வளம் வரக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலம். இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இருக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி கொள்ள முடியும். தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேரும். புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலையில இப்போ வந்து முன்னேற்றம் உண்டு. பணவரல இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வருது. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளை இந்த நேரத்துல வெற்றியை பார்க்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அக்கறை கூடுது. எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் எல்லாமே இப்ப மேலோங்கி நிக்குது. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்குதுங்க. தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஒரு சில வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய மதிப்பும் செல்வாக்கும் அதிகமாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நீங்க எதிர்பார்த்த மாற்றத்தை இப்ப பார்க்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாகுது. இதுவே ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில்கள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்த நெருக்கடிகள் விலகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் 12ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதத்துல 26, 28, மார்ச் மாதம் 1, 8, 10. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து திருவோணம் நட்சத்திரம். மனசுல தெளிவு, செயல்பாடுகள்ல வலிமை கொண்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டம். சமீப காலமா நீங்க சந்திச்சுட்டு வரக்கூடிய நெருக்கடிகள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாக போகுது. சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு உயர போகுது. வியாபாரிகளுக்கும் சரி, கலைஞர்களுக்கும் சரி, நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான சங்கடங்கள் எல்லாமே தீரப்போகுது. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எந்த வேலை பார்த்தாலும் சரிங்க, உடைய அலுவலக ரீதியா உங்களுடைய வேலை ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே மறைய போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்க போகுது. தம்பதிகளுக்கு இடையே ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனியும் சூரியனும் சஞ்சரித்து வருவதனால வார்த்தைகள்ல மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த நேரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மத்தவங்க கிட்ட பகை கொள்ளாம உங்க வேலையில மட்டுமே கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை சீக்கிரமாக அடைய முடியுங்க. அதே மாதிரி வரவு செலவுகளை எப்பவுமே நிதானத்தை கடைபிடிங்க. அஷ்டமஸ்தானத்துக்கும் சரி சுகஸ்தானத்துக்கும் சரி சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல்நிலையில கவனத்தை வச்சுக்கோங்க. மருத்துவர்கள் கூறக்கூடிய ஆலோசனை பின்பற்றுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தெய்வ அருள் உங்களை பாதுகாத்து நிக்குது. இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகளை எல்லாத்தையுமே இப்ப இல்லாம போக்கடிக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் 13ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் 26, மார்ச் மாதம் 2, 8, 11. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம். உடைய வேலைகள்ல தைரியம் கூடும், தன்னம்பிக்கை கூடும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இது வரைக்கும் வக்ரமாய் இருந்த உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாயினால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி வெற்றியாக மாறப்போகுது. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்க போகுது. தொழில ஏற்படுத்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள், கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதுல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உடல்நிலையில ஏற்படுத்த சங்கடங்கள்ல இருந்து இப்ப விடுதலை கிடைக்க போகுது. முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு பகவானால நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. பாம்பு கிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, பகையை போக்கி உங்களுக்கு பலன் கொடுக்கிறாரு. உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறாரு. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருக்கிறதுனால யோகமான நிலையை இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போறீங்க. தைரியமாக செயல்படவங்களுக்கு எல்லாருக்குமே லாபம் கூடும், வருமானம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாம உங்களுடைய சேமிப்பும் உயருதுங்க. புதிய சொத்து சேருங்க. ஒரு சில வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய ஆலோசனைகளை கேட்டு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் விலகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில உயர்வை அடைய போறீங்க. சிறு வியாபாரிகளாவே இருந்தாலும் சரிங்க, லாபம் கூடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் நடக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கைகூடி வருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் 14ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் 26, 27, மார்ச் மாதம் 8, 9. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் செந்தில் வேலனை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுத்துடுவார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்காங்க. இன்னும் கூடுதல் தகவல் சொன்னாக்க, எப்பவுமே அதிர்ஷ்டத்தை நம்பாம உழைப்பை நம்பக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே இனி வந்து பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிநாதன் சனியுடைய சஞ்சாரம் இடமாற்றத்தினால ஆடை அணிகலன்களை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்துல கையெழுத்து போடுறதாக இருந்தாலும் சரிங்க, கவனமா இருங்க. எழுத்து வகைகள்ல உங்களுக்கு சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால எந்த ஒரு டாக்குமெண்ட் நம்ம கையில வருது அப்படின்னாலும் படிச்சு பார்க்கணும். யாருக்கும் வந்துட்டு ஜாமீன் நிக்கிறதோ இல்ல மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நம்ம பொறுப்பேற்கிறதோ இதை வந்து சுத்தமா மகர ராசி தவிர்த்துடணும். அதே மாதிரி தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறதுனால கூட்டு தொழில வியாபாரத்துல இருக்கிறவங்க பார்ட்னர்கள் கிட்ட சுமூகமான முறையில அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் மாறியது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறியது. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் மகர ராசிக்காரர்கள் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் செய்றீங்களோ இல்ல ஒரு கையில வேலை பார்க்குறீங்களோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, எச்சரிக்கையா இருக்கணும். பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். இதனால எங்கேயாவது வெளியூர் பயணம் போகணும் இல்ல ஏதாவது பயணம் போகணும்னாவே அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. பணி நிமித்தமா வெளியூர்ல தங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வந்து திடீர்னு கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது வந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட நிலைக்காது, நீங்கிடும். பிள்ளையுடைய கல்வி தொடர்பான விஷயங்களை கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையுமே வந்து அனுசரணை நடந்துக்கோங்க. உறவுக்காரங்க நண்பர்கள் வந்து உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிப்பாங்க. அதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே நம்மளுடைய சொன்ன மாதிரிதான் அவருடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்திப்பாங்க. இல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பார்த்து சும்மா இல்லாத ஒரு கதையை கட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சுரண்டிக்கிட்டு போகிறதுக்கும் வருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிற திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சுமூகமாக பேசி பழகுவதும் நல்லதுங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் காரியங்களை செய்து முடிச்சுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கட்டும். பணவரவு திருப்திகரமா இருக்கிறதுனாலையும் புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமும் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே இப்ப தங்கு தடை இல்லாம உடனே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகம் காணப்படும். சக மாணவர்கள்கிட்ட சுமூகமாக அனுசரித்து போவது நல்லதுங்க. எப்படி பார்த்தாலும் சரி, மகர ராசி வந்து பொறுமையை கடைபிடிக்கணும், அனுசரிச்சு நடந்துக்கணும், பேச்சுக்கள் நிதானம் இருக்கணும்.
யாரை பத்தி யோசிக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, இதுல மட்டும் கவனம் செலுத்தினா வெற்றி அப்படிங்கிறது குறைவில்லாம நிறைவா கிடைக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா இருந்தா அந்த வெற்றியுடைய பலனை முழுமையா அனுபவிக்க முடியுங்கிறத நான் சொல்றேன். மனக்குழப்பம் நீங்குது, எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கும், நிறைய பணம் வந்து சேருங்க. தொழில வியாபாரத்துல முன்னேற்ற பாதையில பயணிக்க போறீங்க. மனசுல வந்து திருப்தியான நிலையில முழுமையா எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபட போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களாம் உங்க திறமைகள் வெளிப்படும், மேலதிகாரியுடைய ஆதரவு இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும். குடும்பத்துல இருக்கக்கூடிய கவலைகள் தீருது, நிலைத்த வருமானம் கிடைக்கும், செல்வ செழிப்பும் மேலோங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள், முன்னாடி வந்து நான் டேட் சொன்னேன் இல்லையா? கிழமைகள்ங்கிறது ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. மகர ராசிக்காக இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி இந்த 3 நாட்கள்ல எந்த ஒரு நல்ல காரியம் நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி இந்த நாட்கள்ல செய்யலாம், நல்லதே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்திருக்கோம். எல்லா வகையிலுமே மகர ராசிக்காலுக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியில இருந்து உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில மாறப்போகுது. அதாவது யோகமான பலன்களை லிஸ்ட் போட்டு கொடுத்த மாதிரி கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இந்த அலட்சியம் காட்டுறதை மட்டும் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி மகர ராசி தவிர்த்துடணும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.